அனைவருக்கும் வணக்கம் மேம் சொன்னாங்க மேலே ஏறி வரோம் அப்படின்னு என்னை பொறுத்த வரைக்கும் என் லைஃப்பில் ஃபஸ்ட்டு மேலே ஏறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன் ஏன்னா நான் நினைக்காதது எல்லாமே என் லைஃப்பில் நடந்துகிட்ருக்கு அதுக்கு வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் என்னோட நேம் வந்து ரம்யா நான் தஞ்சாவூர் மாவட்டம் கோவிலடின்ற கிராமத்துலேருந்து தான் வரேன் நான் திருச்சி மாவட்டத்தில் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் படிக்கிறேன் என்னோட அப்பா ஒரு கூலி விவசாயி தான் அவங்களால என்ன ஹையர் எஜுகேஷன் படிக்க வைக்க முடியல அதனால வேணாம்மா படிக்காத அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க அந்த கேப்பில் நான் கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்போது சேவிங்ஸ் நிறைய பண்ணி வச்சுருந்தேன் எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக அப்ப எங்க மேம் ஒரு நாள் ஃபோன் அடிச்சு ஃபீஸ் தானே கட்டிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை வந்து காலேஜ் ஜாயின் விடுங்க அப்படின்னு சொல்லி என்னை படிக்க வைக்க சொன்னாங்க நான் என்னை காலேஜில் சேர்த்து விட்டு எனக்கு ஃபீஸ் கட்டினாங்க மற்றபடி என்னோட எல்லா எஜுகேஷனுக்கும் இந்த ஸ்கீம் மூலயமா தான் நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எனக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன் அதுக்கு ரொம்ப நன்றி இன்னொரு தடவை நான் சொல்லணும்னா இந்த ஸ்கீம் எனக்கு இன்னொரு ஹெல்ப் ஒன்று பண்ணியிருக்கு லைஃப்பில் எல்லோரும் சொல்லுவாங்க அப்பா அம்மாவை எந்த இடத்துலையும் தலைகுனியாக விடக்கூடாதுன்னு நான் நிறைய இடத்துல என் அப்பா அம்மா கஷ்டப்படுறத கண்ணிலேயே பார்த்துட்டேன் எங்கள் அம்மாவுக்கு காது கேட்காது அதனால எல்லாரும் சொல்லுவாங்க காது கேட்காதில்ல எதுக்கும் பிள்ளையெல்லாம் படிக்க வச்சிட்ருக்க இது இப்படி தான் வயசான காலத்தில் இப்படி தான் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க நான் ரொம்ப லேட்டாக பிறந்தது என்னோடய தப்பில்ல அதனால இந்த இதெல்லாம் எப்படியாவது மாற்றணுமே அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம் மூலிமா நான் தினம் மாதம் மாதம் வர அந்த காசில் ரூபாய் சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாதம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன் அந்த மிஷினால் இப்போ எங்கள் அம்மா கேட்டுட்ருக்காங்க அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஒரு ஸ்கீம்னால் எனக்கு எங்கள் அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது கண்டிப்பாக படி படின்னு சொல்கிறீங்க கண்டிப்பாக படிக்கிறேன் நான் படித்து மாதிரி என் அம்மாவுக்கு கண்டிப்பாக காதை ஆப்ரேஷன் பண்ணுவேன் எங்கள் அப்பாவுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்குது அதுக்கு நிறைய கடன் வாங்கியிருக்காங்க அது எல்லாத்தையும் இப்போ நான் தான் அடைச்சிட்ருக்கேன் அதே மாதிரி படித்து என் அப்பா அம்மாவை எந்த ஒரு ஹெல்த்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஒரு பிளட்டுக்காக நான் ஏறாத இடம் இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டு என் அப்பா அம்மாவை பார்த்துட்டு இருக்கேன் கண்டிப்பாக எந்த ஒரு இடத்துலையும் அவங்கள இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக எனக்கு ஒரு சின்ன ஆசை என் அப்பா அம்மாவை மட்டும் இங்கே கூப்பிடுறீங்களா வாங்க எங்க இருக்காங்க இருக்காங்களா இங்க தான் இருக்காங்க ஆனா எங்க இருக்காங்க நீங்க எந்திரிச்சு நிக்க முடியுமா எங்க இருக்கீங்க எந்திரிச்சு நிலைங்க அதுவா அங்க இருக்காங்க பின்னாடி இருக்காங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு கைத்தடல் கொடுத்துடலாம் ரம்யா நீங்க சொன்னீங்க அந்த வைராக்கியம் அந்த தைரியம் தமிழ்நாடு கல்வி தந்தது அது கண்டிப்பா உங்களை கைவிட்டாது இப்ப இந்த மேடையில ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்லி நீங்க மேல ஏறி வரோன்னு சொல்லுவோம் அது நம்ம சிஎம் சாருக்கு நம்ம அப்புறமா சொல்லி காட்டுவோம் அது என்னன்ட்டு பட் இப்போ நீங்க மேலே ஏறி வந்துட்டீங்க இந்த மேடையில இருந்து உங்க அப்பா அம்மாக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க அப்பா அம்மா கவலைப்படாதீங்க உங்களை எந்த இடத்துலயும் விட்டுற மாட்டேன் உங்களை தப்பா பேசினவங்க நான் பாத்துக்கிறேன் ஓகேவா எந்த இடத்துலையும் கவலைப்படாதீங்க உங்களை எந்த இடத்துலையும் மாட்டேன் இன்னும் படித்து உங்களை நான் நல்லா காப்பாற்றுறேன் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று சொல்கிறேன் ரொம்ப ஒரு மனசில் ஒரு விஷயம் தோணுது நான் பார்த்தது எங்கள் அம்மாவை நிறைய பேர் ஹெல்ப் பண்ணி நான் பார்த்துருக்கேன் அந்த இடத்துல நான் சொல்கிறேன் எங்கள் அம்மாவை நீங்கள் ஹெல்ப் பண்ணனால தான் என்னமோ தெரில எங்கள் அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு கண்டிப்பாக நீங்கள் இன்னும் என்னை பற்றி பேச பேச தான் எங்கள் அம்மாவுக்கு இன்னும் நான் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன் எங்கள் அப்பாவுக்கு மேலே இருக்க நான் அடைச்சி அவங்கள ரொம்ப சந்தோஷமாகவும் நான் ரொம்ப படித்து அவங்கள நல்லபடியாக காப்பாற்றணும்னு சொல்கிறேன் ரொம்ப நன்றி தேங்க் யூ சார் தேங்க்யூ ஸோ மச் என்னோடய லைஃப்பில் ஒரு தேங்க்யூ ரம் இந்த தைரியம் உங்களுக்கு கல்வி கொடுத்தது அந்த கல்வி நம்மளுடைய தமிழக அரசு கொடுத்தது இந்த ஆயிரம் ரூபாய் என்ன செய்யும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு பார்த்திருப்பாங்கல்ல யாரோ அவங்களுக்கான பதில் இது டேக்கிங் இட் இந்த ரைட் பாத் ரொம்ப ரொம்ப நன்றி அடுத்ததா சுபலட்சுமி யாரு சுபலட்சுமி சுபலட்சுமி நீங்க தான் கடைசியா